ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வோட கவிதை தான் கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லொழுக்கமே மார்க்கத்தின் உயிராகும். நீங்கள் எப்படி மற்றவர்களுக்கு நடத்துகிறீர்களோ அப்படியே அல்லாஹ் உங்களுக்கு நடத்துவான். நல்லறிவு என்பது அல்லாஹ்வின் அருள். உழைப்பே வெற்றியின் மகுடம். எந்தப் பணியையும் சிறப்பாகச் செய். அதுவே உன்னை சிறப்பாக்கும். நம்பிக்கையுடன் வாழ். நல்ல நாட்கள் வரும். இறைவனை நம்பு, உன்னை விட்டு அவன் ஒருபோதும் விலக மாட்டான். நன்றி மறவாத மனமே உயர்ந்த மனம். பொறுமை என்பது வெற்றியின் திறவுகோல். நல்லொழுக்கம் உடையவனே உண்மையான வெற்றியாளன். அல்லாஹ் அருள் மழை பொழிகின்றான், எல்லாம் வல்லான், எங்கும் நிறைந்திருக்கின்றான். படைத்தான் உலகை, பராமரிக்கின்றான், பக்தர்கள் உள்ளத்தில் என்றும் நிலை பெறுகின்றான். அன்பின் அருட்கடல், அருளாளனே. எல்லா உயிர்களுக்கும் இரக்கம் காட்டுகின்றானே. நட்சத்திரக்குறி தொழுகையிலும் தியானத்திலும் நம்மை தன்னுடன் இணைக்கின்றான். நபியே, நல்லோரின் நாயகமே, உம்மைப் போன்றவர் இல்லை உலகமே. அருள் மழை பொழிந்த அன்பின் தூதரே, உம்மைப் போற்றி நாம் என்றும் நீதியின் பாதை நமக்கு நீவிட்டாய். நட்சத்திரக்குறி அறத்தின் ஒளியே எங்கும் நீவாய். உம்மைப் பின்பற்றி வாழ்வோம் நல்லறம் உம்மைப் போற்றி நாம் என்றும் துதிப்போம்.
முஹம்மது நபி அருளின் தூதர். இருள் சூழ்ந்த உலகில் ஒளி வந்தது, அருள் நிறைந்த தூதர் பிறந்தது. முஹம்மது நபி அல்லாஹுவின் தூதர், அன்பு, சமத்துவம். இருளின் கண்கள் ஒளியை தேடும்போது உம்மை அனுப்பினான் இறைவன் அருளோடு. அன்பின் தூதரே, உம் வழியில் நடப்போம், உம் போதனைகளை பின்பற்றி வாழ்வோம். உம் முகம் சந்திரனை மங்கச் செய்யும், உம் பேச்சு இதயங்களை நெகிழச் செய்யும். உம் வாழ்வு நமக்கு முன்மாதிரி, உம் மார்க்கம் நமக்கு நல்வழி. டிரான்ஸ்லேஷன். இறைவன் அல்லாஹ் அருளாளன், நிகரற்றவன். அவன் படைத்தான் உலகையும் மனிதனையும். அவன் வழங்குகிறான் வாழ்வையும் மரணத்தையும். அவன் மன்னிக்கிறான் பாவங்களை, தவறுகளை. அவன் பெயர் அல்லாஹ், அதுவே மகத்துவம். அவன் அருள்மழை பொழிகிறது எந்நாளும். அவன் அருளால் உயிர்கள் துடிக்கின்றன எப்போதும். அவன் அருளால் மனங்கள் பளிச்சிடுகின்றன என்றென்றும். அல்லாஹுவின் பெயரை துதித்து பாடுங்கள். அவன் அருளை வேண்டி இறைவணக்கம் செய்யுங்கள். அவன் அருளால் நல்வாழ்வு பெறுங்கள் என்றும் என்றும். அவன் அருளால் சொர்க்கமடையுங்கள் என்றென்றும். தந்தோர் மனித நேய பெருங்கடல், இறைவன் அருள் பொழிந்தோர், அமைதிப் பாதை வகுத்தோர். முஹம்மது நபியே, உம்மை போற்றி துதிக்கின்றோம், உம் வழியில் நடப்போம், உம் போதனைகளை பின்பற்றி வாழ்வோம். அன்பின் தூதரே, உம்மை போற்றுகின்றோம். உம் மார்க்கம் என்றும் நிலைத்திருக்கும். சத்தியத்தின் வெளிச்சமே உம் வார்த்தைகள், உம் பெயர் சொல்லும் போதே மனதில் சாந்தி தவழ்கின்றது.
அல்லாஹு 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 எந்தன் உள்ளம் துடிக்கும் ஓசை, அன்பின் ஆழ்கடலில் நான் மூழ்கும் தோசை. உன் அருள் ஒளியில் என் வாழ்வு பிரகாசம். உன் பெயரை சொல்லும்போது மனதில் சாந்தியின் தாசம். கருணை மழை பொழிகின்றாய், இரக்கத்தின் நதியாய், என்னை காப்பாற்றும் தாயே, என்னை வழிநடத்தும் தந்தையாய். உன்னை நினைத்தால் மனதில் இனிமை பரவுகின்றது. உன்னை பார்க்க ஆசை, ஆனால் எங்கே உன் தரிசனம் கிடைக்கின்றது?
அதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. மலைக்கு வசலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்.